ஜெயம் ஃபில்டர்ஸ் வீடு கட்டி தந்திருக்காங்க. வாஷிங் மிஷின்லாம் சுவிட்சில் ஒன்றும் கரண்ட்டை வரமனக்கு ஒன்றும் வரமனக்கு. அடுத்து குடும்பத்தில் தான் ஒருத்தர் கட்டி தந்திருக்காரு. இது என்னது இப்போ இருந்து பாத்ரூம் கழிவு போகிறதுக்கு ஒன்றும் போடல. வந்து வீட்டுக்கு வந்து 2-3 நாள் தான் ஆகுது.
2, 3, 6.
வீட்டுக்குள்ள வரைக்கும் வாடை இருக்க முடியல. வீடு கட்டி வந்திருக்கதை பார்த்துக்கோங்க எல்லாரும். வாக்கட்டு எல்லாரும். பாத்ரூம்ல டைல்ஸ் ஓட்டி இருக்கு, அந்த இதையும் பாருங்க. உள்ள மாவு போல இதான் டைல்ஸ் ஓட்டுற மாடல். ஜெயம் ஃபில்டர்ஸ் இப்படிதான் கட்டியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. எல்லார் வீடும் இப்படிதான் ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு இதுலேயும் பூச்சும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வீடே இப்படி தான் இருக்குது. காசெல்லாம் கம்ப்ளீட்டாக வாங்கியாச்சுன்னா ஒன்றுமே க்ளீனிங் இல்லை. சவுத்தில் எதுக்கு தான் இதில் ஈரமாக இருக்குன்னு தெரில. இதில் மட்டும் அப்படியே ஈரம் இருக்குது, எதுக்கு அப்படி இருக்குன்னே தெரில. இத்தனை லட்சம் கொடுத்து கட்டி வீடு எங்களுக்கு உருப்படியாகவே கிடையாது. இதுதான் பூச்சி. இப்போ அழகாக பட்டி பார்த்துருக்காங்க. இப்படி தான் எல்லார் வீட்லையுமே கட்டி கொடுக்குறாங்க, பார்த்துக்கோங்க. வீட்டுக்கு வந்து 3 நாள் தான் ஆகுது. இதெல்லாம் இப்படி தான் தந்திருக்கிறாங்க. இதுதான் ஃபினிஷிங். இது கிச்சன் டைல்ஸு ஒட்டுப்படலை, அப்படியே இது அமுங்குது, அப்படியே மேலேயும் கீழேயுமா வருது, அந்த மாதிரி இருக்குது. இது வந்து வேலை மாடிப்படியில் ஃபினிஷிங் பண்ணியிருக்கதை பாருங்கள், எப்படி பண்ணியிருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்படி தான் மாடிப்படி எங்களுக்கு வந்து செவுரு ஃபினிஷிங் பண்ணி தந்திருக்குது. இதான் ஃபினிஷிங். எடுத்து போட்டிருக்குமேனு யாரும் தப்பாக நினைக்காண்டா. நாங்களும் சும்மா கட்டலை, காசு கொடுத்து தான் கட்டியிருக்கோம். அவ்வளோ மனவேதனையாக இருக்குது, வந்து நிம்மதியாக இருக்க முடியல. சுவிட்சு போட்டால் ஒன்றில் கரண்ட் வர மாட்டேக்கு. இந்த மாதிரி தான் ப்ராப்ளங்கள் நிறையா இருக்குது வீட்டுக்குள்ளே. எதுலேயுமே இங்கே செவுத்துல எதுலேயுமே ஃபினிஷிங்கே ஒழுங்காக கிடையாது. அப்படியே இங்கே பாருங்க, சொர சொரப்பு, அப்படியே அது எல்லாமே சொர சொரப்பாக இருக்குது. எதுலேயுமே ஃபினிஷிங்கே கிடையாது. ஜன்னலாக இருக்கட்டும், அந்த ஓரத்துலேயும் எல்லா இதுலேயும் இப்படி தான் இருக்குது. ஏன் வீடு கட்ட தெரியலன்னா எதுக்கு தான் இப்படி எங்களுக்கு கட்ட தெரியும்னு வந்துட்டு வராங்கன்னு தெரில. வேறு யாரும் இல்லை, எல்லாம் ஃபேமிலிக்குள்ள உள்ள ஆள் தான் கொடுத்து நாங்கள் இவ்வளோக்குள்ளே ஏமாந்துட்டோம். வீடியோ போடக்கூடாதுன்னு நினச்சேன், பட் மனசுக்கு கேட்க மாட்டேக்கு. என்ன மாதிரி யாரும் தயவு செஞ்சு சொந்தத்துக்குள்ளே யார்ட்டையும் கொடுத்து இப்படி ஏமாந்துடாதீங்க. ரொம்ப மனவேதனையில் தான் இந்த வீடியோ போடுறேன்.